கோடை விடுமுறையில் என்னுடைய கிராமத்தில் இருக்கிற பாட்டி வீட்டுக்கு 7வது படிக்கிற மீரா போயிருந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் மீரா விளையாட போகும்போது மரத்தடியில் கிடக்கிற வேப்பங்கொட்டைகள் எல்லாத்தையுமே சேகரித்து தன் கையில் வச்சிருந்த மஞ்சப்பையில போட்டிருந்திருக்காங்க. எதுக்காக இந்த வேப்பங்கொட்டை எல்லாத்தையுமே நீ சேகரிக்கிறேன்னு சொல்லி மீராவோடைய அம்மா கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கு மீரா சொல்லியிருந்திருக்காங்க, நான் உங்கள்கிட்ட அப்புறமா சொல்கிறேம்மா அப்படின்னு. அதுக்கு மீராவோடைய அப்பா சொல்லியிருந்திருக்காரு, ஒருவேளை மீரா இந்த வேப்பங்கொட்டைகளையும் இலைகளையும் மரக்குச்சிகளையும் வச்சு ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸுக்காண்டி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு. தன்னுடைய அப்பா சொன்னதை கேட்டுட்டு இருந்த மீரா எதுவுமே சொல்லாமல் சிரிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு வாரம் கழிஞ்சிருந்திருக்கு. அவளுடைய ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது மீரா அவளுடைய அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லியிருந்திருக்காங்க, வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு. காரை விட்டு இறங்கின அந்த மீரா தான் கையில வச்சிருந்த அந்த வேப்பங்கொட்டைகளையும் குச்சிகளையும் இலைகளையும் ஓரமாக வீசியிருந்திருக்காங்க. மீரா தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து சொல்லியிருந்திருக்காங்க, இது எல்லாத்தையுமே வச்சு நான் ப்ராக்டிக்கல் கிளாஸ் நடத்தினா நம்மளோட வீட்டுக்கு மட்டும்தான் அழகு, இது எல்லாத்தையுமே ஊருக்குள்ள நான் விதைச்சா நம்ம ஊருக்கே அழகு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க.